அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. புரோட்டின் ரிச் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கால் கப்பு வேர்க்கடலை, கால் கப்பு அரிசி, கால் கப்பு உளுந்து, கால் கப் துவரம்பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வச்சுருந்த எல்லா பருப்பு வகைகளையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ ஒரு ஒரு மூணு நாலு தடவை கழுவிட்டு இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். மூணு நாலு தடவை கழுவிட்டு நல்லா ஊற வச்சாச்சு. இது ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு பார்க்கலாம். நல்லா ஊறிச்சு. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம இது மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். புரோட்டின் ரிச் தோசைக்கு அரைக்க வேண்டிய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, மிளகாய், இஞ்சி, சீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டு நம்ம ஊற வச்சுருந்த பருப்பையும் போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் அடை மாதிரி தட்டுனா கூட நம்ம அரைச்சிட்டு நம்ம வெங்காயத்தை அதுக்கப்புறமா கட் பண்ணி போட்டு அடை மாதிரி தட்டி ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. புரோட்டின் ரிச் தோசைக்கு மாவு ரெடி. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரைச்சதை வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம எப்பயும் கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்தாச்சு. மாவு ரெடி. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். எப்பயும் ஊற்றுற மாதிரி இல்லை, நீங்கள் வந்து அடை மாதிரி ஊற்றுறனா கூட நல்லா ரவுண்டாக சின்னதாக நம்ம ஊற்றிக்கலாம். இது நல்லா இழுக்கிறதுக்கு வரும். நம்ம தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். இதுவே கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேகும். சிம்மில் வச்சு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் உள்ளேயும் வெளியேயும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கிறணும். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாம். தோசையை திருப்பி போட்டாச்சு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ தோசையை எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். Protein rich dosa ready. இப்போ இதே மாதிரி இன்னொரு தோசை நம்ம ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து எப்பயும் போல் தோசை ஊற்றுற மாதிரி நல்லா தோசை ஊற்றிக்கலாம். தோசை நல்லா இழுக்கிறதுக்கு வரும். தோசை நல்லா ஊற்றியாச்சு. இப்போ வேகட்டும். வெங்காயம், கரு கொத்தமல்லி, கருவேப்பிலை, நான் மிளகாய் எல்லாத்தையும் ஏன் சேர்ந்து அரைச்சேன்னா, என் பசங்க வெங்காயம் இருந்துச்சுன்னா தனியாக எடுத்து வச்சுருவாங்க. இதோடு சேர்த்து அரைச்சி போட்டோன்னா நம்ம தோசை ஊற்றிட்டு சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், முருகலாகவும் இருக்கும். அது வெங்காயம் இருக்கிறதே தெரியாமல் சாப்பிட்டுக்குவாங்க. அதனால தான் நான் வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சிட்டேன். உங்களுக்கு அடை தோசை ஊற்றுற மாதிரி கூட நீங்கள் எப்பயும் ஊற்றிக்கலாம். இப்போ தோசை நல்லா வெந்துருச்சு. ரெண்டு அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும்.
ரெண்டு பக்கமும் தோசை வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதோட நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நம்ம காரம் அதிகமாக போட்டு அப்படியே கூட எதுவுமே இல்லாமல் சாப்பிட்லாம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புரோட்டின் ரிச் தோசை ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Protein rich dosa ready.